ஹலோ குட்டீஸ், welcome to Classic Mini Stories. இன்றைக்கி நம்ம ஒரு பன்னி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப குட்டி கதை தான் நான் சொல்ல போகிறேன். கேட்க ரெடியாக இருக்கீங்களா? கேட்போமா? ஒரு ஊரில் ஒரு பன்னி இருந்துச்சாம். அந்த பன்னியுடைய பேர் Tip-Tap. அது காட்டில் இருந்துச்சு. அது ரொம்ப சோகமாக இருந்துச்சு, அது பசிக்குதுன்னு. அதனால் காட்டில் நடந்துகிட்டே இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா நிறைய கேரட்டு பார்த்துச்சான். அது ரொம்ப ஆசையாக ஓடி போச்சுதான் அந்த கேரட்டை எடுத்து சாப்பிட்றதுக்கு. பக்கத்தில் போகும்போதான் கடிச்சு பார்க்குது, அதால் எடுக்க முடியல. ரொம்ப சோகமாக இருந்துச்சு. இதை ஒரு அணிலும் ஒரு எலியும் பார்த்துட்டு இருந்துச்சு. நம்ம இந்த பன்னிக்கு போய் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போய் இந்த பன்னிக்கும் ஹெல்ப் பண்ணாங்க. கரெக்டாக அந்த கேரட் எல்லாம் எடுத்துட்டாங்க. மூணு பேருமே ரொம்ப சந்தோஷமாக ஷேர் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மூணு பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது இந்த ஸ்டோரியில்? நம்ம யாருக்காச்சும் கஷ்டம் வரும்போது ஹெல்ப் பண்ணணும். உங்களால் என்ன பண்ண முடியுதோ அதுதான். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா, இப்போ யாராச்சும் கீழே விழுந்துட்டாங்கன்னா நீங்கள் அவங்கள தூக்கி விடலாம். அம்மாவுக்கு ஏதாச்சும் வீட்டில் ஹெல்ப் பண்ணலாம். அப்பாவுக்கு வந்து இந்த கார்லாம் க்ளீன் பண்ணும்போது நீங்கள் கூட வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு என்ன முடியுதோ அந்த மாதிரி நீங்கள் ஹெல்ப் பண்ணிக்கணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட ஹெல்பிங் டெண்டன்சி வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாய்.